அதை கூட்டமைப்பு சார்பாக ஐம்பது இருபத்தஞ்சு கேட்டிருந்தோம். அதை அவர் அக்செப்ட் பண்ணி நுகர்வோர் எல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச பிறகும்
சார், உங்களுடைய டிமாண்ட் எல்லாமே ரைட்டு சார், அது இல்லைன்னு சொல்ல, நாங்க நியூஸ் கவர் பண்ணிட்டு எல்லாமே உங்களோட டிமாண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட், அது இல்லைன்னு சொல்ல மறுக்கல.
இருங்க. ம்
ஆனா நீங்க ஃபைட் பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டுக்கிட்டையும் கோர்ட்டுக்கிட்டையும் பண்ணாம திரும்பவும் வந்து இந்த பேர்டனை பப்ளிக்ல கொண்டு போறீங்களே அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி.
சார் ஒரே நிமிஷம், இந்த பப்ளிக் கிட்ட கொண்டு போலாம். எல்லா பப்ளிக்கோட டிமாண்ட் இன்னைக்கு என்ன தெரியுமா இருக்கு? ஒரே கட்டணத்தை வாங்குங்கன்றதான் பப்ளிக்கோட டிமாண்ட். அந்த ஒரே கட்டணத்தை தான் நாங்கள் சார் அரசு நிர்ணயிக்கலன்னு சொல்லும் போது அரசு நிர்ணயிக்க மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்குது.
அந்த கட்டணத்தை அரசு தானே நிர்ணயிக்கும், உங்களோட பேசி அரசு தானே நிர்ணயிக்கும். நீங்க எப்படி பண்ண முடியும்?
அடம் பிடிக்கும் போது அப்ப எங்களுக்கான கட்டணத்தை நாங்க வாங்காம சார் நாங்க வீட்டு வாடகை கொடுக்க தேவையில்லையா? எங்க பிள்ளைகளை நாங்க படிக்க வைக்க தேவையில்லையா?
எல்லாமே பண்றாங்க தானே, ஹைகோர்ட் அரசு இப்போ மூணு மாசம் கழிச்சு திரும்ப நீங்க இன்னொரு பேர் நீங்க இன்னொரு பேர் கலெக்ட் பண்ணிப்பீங்களா?
கந்து வட்டிக்காரர்கள்ட்ட இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருக்கிறோமே, கந்து வட்டிக்காரங்கள்ட்ட நாங்க பாய தேவையில்லையா?
ஒரு மூணு மாசம் கழிச்சு திரும்ப வந்து இதே கூட்டமைப்பு வந்து நீங்க இன்னொரு பேர் கலெக்ட் பண்ணிப்பீங்களா?
பிக்ஸ் பண்ண மாட்டோம் சார். நாங்க இப்ப முடிவு பண்ணிருக்கிறோம்.
கலெக்ட் ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
நாங்க அடுத்த ஓராண்டு காலத்துக்கு நாங்க
நீங்க உங்களுடைய ஃபைட்டை வந்து அரசு கிட்ட பண்ணாம திரும்ப மக்கள்
பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். சார் பண்ணாம இல்ல சார்.
சார், தொடர்ந்து அரசு பல போராட்டம் முன்னெடுத்து பண்ணிருக்காங்க சார்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க அண்ணா, இருங்க. டிசம்பர் பத்தாம் தேதி போராட்டம் நடத்துறோம் சார். என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி நடுராத்திரியில ரிமாண்ட் பண்ணிருக்கிறாங்க. ரெண்டு தொழிற்சங்க தலைவர்கள் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் நாங்க இப்ப கூட அரசாங்கத்தை கேட்கிறோம். நாங்க வந்து அரசாங்கம் நீங்க சொல்லக்கூடிய கோரிக்கையை நாங்க ஏத்துக்கிறோம், நாங்க ஆட்டோ ஓட்டுநர் ஏத்துக்கிறோம், இதை நாங்க வாபஸ் கூட வாங்குறோம். நாங்க கேட்கறது என்னன்னா அரசாங்கத்துல இந்த அமைச்சர் இன்னைக்கு எங்களை அழைத்து பேசி இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த இதை காட்டுங்க, இன்னைக்கு இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இத்தனை நாள் ஆகும் அல்லது இத்தனை மாசம் ஆகும், ஒரு மூணு மாசம் பொறுத்துக்கோங்க, அல்லது இந்த வரக்கூடிய மார்ச் அல்லது ஏப்ரல் இதுக்குள்ள நாங்க நிறைவேற்றுவோம், ஆட்டோ ஓட்டுநர்கள் பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஆனா அதை சொல்லாம எப்ப கேட்டாலும் ஒரே பதில். இங்க பாருங்க, எப்ப கேட்டாலும் ஒரே பதில் அரசாங்கத்துக்கு நாங்க இதை பாருங்க, எப்ப இதை எப்ப சொல்லிருக்காங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. எப்ப கேட்டாலும் ஒரே பதில், அரசாங்கத்துக்கு கட்டணம் அனுப்பிட்டோம், அவங்க நிறைவேற்றுவாங்க. இந்த மொட்டை பதிலேயே எவ்வளவு நாளைக்கு சார் கேட்க சொல்றீங்க? பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு சார், பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஆட்டோக்கு பெட்ரோல் கேஸ் விலை உயர்ந்திருக்கு. பன்னெண்டு வருஷமா எத்தனை போராட்டம், வழக்கு, தொழிலாளிகள் கைது, இதை தாண்டி நீங்க என்ன பண்ணிட்டீங்க எங்களுக்கு?
சார் இதுக்கப்புறம் என்ன இது இதுக்கப்புறம் என்னதான் பண்றது
அப்புறம் நாங்க என்ன பண்ண முடியும்
இப்ப அரசு கட்டணத்தை நீங்க ஏன் வசூல் பண்ற மாதிரி தெரியலையே.
சொல்லுங்க பாப்போம்.
சார்? எப்படி சார் வசூல் பண்ண முடியும்?
போனா நீங்களே ஒரு அமௌண்ட் போடுறீங்க, அதுதான் நாங்க
வசூல் பண்ணவே முடியாது சார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரேட்டு பிக்ஸ் பண்ணும் போது ஒரே ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
சார். இப்போ உங்க கூட்டமைப்புல நீங்க ஒரு பத்து
ரெண்டாயிரத்தி பதிமூணுல
அண்ணா அண்ணா
உங்க கூட்டமைப்புல இப்ப பத்து பேர் நீங்க கொடுத்துருக்கீங்க
ம்
சார், அதான் சார், ரெண்டாயிரத்தி பதிமூணுல அரசு வந்து ரேட்டு பிக்ஸ் பண்ணும் போது ஒரே இருங்க, நான் சொல்லி இருங்க.
இல்ல சார். என்னோட கேள்வி எல்லா சங்கங்களும் கொடுத்துருக்கீங்க. உங்க கூட்டமைப்புல ஒரு பத்து பேர் கொடுத்துருக்கீங்க.
ம்
ஏன் சிஐடி தொழிற்சங்கம் இல்ல, ஏஐடிசி இல்ல, எஸ்பிஎஃப் இல்ல, அண்ணா தொழிற்சங்க பேரவை இல்ல, கிட்டத்தட்ட பெரிய தொழிற்சங்கங்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. இப்ப இதுல நீங்க மட்டும் இது ஒரு ஒரு பேரை இது பண்ணிட்டு இதை நாங்க சென்னையில வசூலிப்போம் அப்படின்னா அதுதான்
சார்
சார் அத கேள்விகளை சார் இல்ல இல்ல இந்த கேள்விகளை நீங்க சொன்ன தொழிற்சங்கங்கள்ட்ட கேட்கணும்
பப்ளிக் நூறு ஆட்டோ இருக்கு, பாதி வந்து என்னன்னா ஆட்டோ மீட்டரே இல்ல. அப்ப இந்த பேர் வந்து திரும்ப எங்க இதாகும்?
சார். அந்த தொழிற்சங்கங்கள் இருக்கக்கூடிய தொழிலாளிகளும் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நீங்க இது அந்த தொழிற்சங்கங்கள்ட்ட இந்த கேள்விகளை கேளுங்க கேளுங்க இந்த கேள்விகளை தொழிற்சங்கள்ட்ட கேளுங்க.
அவங்கள்ட்ட கேளுங்க.
அந்த தொழிலாளிகள் எங்களுக்கு ஆதரவு இருக்கிறாங்க. நாங்க சொன்ன தொழிலாளிகளும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க. அதனாலதான் அவங்க பொதுமக்களை சந்திக்க பயப்படுறாங்க, ஓட்டுநர்களை சந்திக்க பயப்படுறாங்க. நான் கேட்கிறேன், இதை கேள்வி கேட்கறீங்கல்ல, அவங்களுக்கு எத்தனை ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு? அந்த ஆட்டோ ஸ்டாண்ட்ல போயிட்டு நாங்களாம் சொல்றோம்ல ஐம்பது பதினெட்டு வாங்கணும் ஒரு கட்டணம் சொல்றோம்ல, நீங்க அவங்கள்ட்ட போய் என்ன கட்டணம் வாங்குவீங்கன்னு கேட்டு பாருங்க, அதுக்கு பதில் இருக்கான்னு பார்ப்போம்.
நாங்க இப்பயும் சொல்றோம், இப்ப சொன்னீங்கல்ல இங்க இருந்து இவ்வளவு வாங்குறீங்க, பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது, சண்டை வரக்கூடாது தொழிலாளிக்கும் பொதுமக்களுக்கும். சார் எங்களாலையும் வாழ முடியல, விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. வீட்டு வாடகை கொடுக்க முடியல, பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியல, நிறைய பிரச்சனையில இருக்கிறோம். அப்ப ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரெகுலேஷன் பண்ணணும் பொதுமக்களுக்கும் நமக்கு. இப்ப கூட நாங்க இதை உடனே இன்னைக்கு அறிவிச்சு செய்யல
நீதிமன்றத்துக்கு போறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
சார்.
இல்லை சார்,
போய் இல்ல சார், நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள்
இல்ல இல்ல, இப்ப இந்த ஃபேருக்காக நாங்க கலெக்ட் பண்ண போறோம், கவர்மெண்ட் டிசிஷன் எடுக்கல, அபிஷியல் டிசிஷன் எடுக்கல, நீதிமன்றத்துக்கு போக தயாரா இருக்கீங்களா? ஏன்னா நீங்க ஃபைட் பண்ண வேண்டிய இடம் அங்க.
தேவைப்படும் போது போவோம் சார். இல்ல சார், அது தேவைப்படும் போது
நாங்க அக்செப்ட் பண்ணல, நாங்களும் கேள்வி கேட்டிருக்கிறோம். ஏற்கனவே டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி கேட்கும் போது ஏதோ ஹோம் செக்ரட்டரி டிசிஷன் எடுக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க, நாங்களும் கேட்டிருக்கிறோம். இப்போ நீங்க ஃபைட் பண்ண வேண்டியது கவர்மெண்ட் கிட்ட கோர்ட். இப்போ நீங்க இந்த ஃபேர் நாங்க கலெக்ட் பண்ண போறோம்னு கவர்மெண்ட் சேலஞ்ச் பண்ணி நீங்க கோர்ட்டுக்கு போக தயாரா இருக்கீங்களா?
கண்டிப்பா சார், அதுக்கான தேவைப்படும் போது நாங்கள் போவோம் சார். அதுக்கான ஆலோசனை பண்ணிட்டு போவோம்.
சார், கோர்ட்டுக்கு போனா நேரம் தான் வீணாகும்,
கோர்ட் டைரக்ஷன் வாங்கி தான் யாரும் பணம் வாங்க முடியாதுன்னு தான் கேட்கிறோம்.
இரு
என்னோட நேரம் தான் வீணாகுமே தவிர.
ஆள் ஆளுக்கு பதில் சொல்லாதீங்க.
சார், உங்க கூட்டமைப்புல எவ்வளவு தொழிலாளர் இருக்காங்க? ஓட்டுநர் உங்க கூட்டமைப்புல எவ்வளவு ஓட்டுநர்கள் இருக்காங்க?
என்ன சார், எங்களுடைய கூட்டமைப்புல பத்தாயிரக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்காங்க சார்.
பத்தாயிரமா?
பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் எங்களுடைய கூட்டமைப்புல இருக்கிறாங்க.
சரி, இப்ப இதுல வந்து கட்டண நிர்ணயத்தை வந்து அரசு தான் நிர்ணயிக்கணும்.
ஆமா,
நீங்களே நிர்ணயிக்கிறதுக்கு அரசு ஒத்துக்காம உங்க மீது நடவடிக்கை எடுத்தா என்ன பண்ணுவீங்க?
நடவடிக்கை எடுக்கட்டும் சார். அந்த நடவடிக்கை தாங்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். அரசு ஜெயில போட்டாலும் நாங்க போறதுக்கு தயாரா இருக்கோம். நியாயமான ஒரு விஷயத்தை கேட்ட தொழிலாளர்களை அரசு சிறையில் நடத்தியது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய ஓட்டுநர் தொழிலாளர்கள் அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. நாங்க ஜெயிலுக்கு போறோம், இங்கதான் இருக்கிறோம், வழக்கு பதிவு சொல்லிட்டு இப்படியே கூட அரெஸ்ட் பண்ணிட்டு போட்டு நாங்க சிறைக்கு போறதுக்கு தயாரா இருக்கோம். வேற என்ன சார், நெஞ்சில துப்பாக்கி வச்சு நாங்க என்ன சார் கேட்கிறோம்? ஒரு ஆட்டோக்கு நான் ஒரு நிமிஷம், ஆட்டோ மீட்டர் கட்டத்தை மாற்றி ஜீவோ போட்டு கொடுங்கன்னு கேட்கிறோம். வேற ஏதாவது தப்பா கேட்கிறோமா? இல்ல நீங்க எங்களுக்கு இருநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணுங்கன்னு கேட்கிறோமா? இருங்க, வேற ஏதாவது கேட்கிறோமா? வேற எதுவும் கேட்கல. ஒரு ஜீவோவை ரிவைஸ் பண்ணி போடுங்க, கையெடுத்து கும்பிட்டு ஏத்துக்கிறோம்னு கேட்கிறோம். ஒரு ஜீவோவை ரிவைஸ் பண்ணி போட முடியலன்னா நாங்க என்ன சார் பண்றது?
இப்ப அடுத்ததா OLA Uber ரேட் வந்து உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னு சொல்றீங்க.
ம்,
ஆனா அவங்க நிர்ணயிக்கிற கட்டத்தை கட்டணத்தையே நீங்க வந்து அவங்க ஏத்து ஏத்துக்கிறது இல்லையா? சவாரி கூப்பிட்டு அந்த இதுக்கு நீங்க ஃபாலோ பண்றது இல்லையா?
சார் ஒரு நிமிஷம். அவங்க வந்து நிர்ணயிக்கிற கட்டணத்தை வந்து பாதி அவங்க பிடிங்கிறாங்களே, தேர்ட்டி டு ஃபோர்ட்டி பர்சன்ட் அவங்க எடுத்தா நாங்கள் எப்படி வர முடியும்?
சரி, இப்ப
அது அதை
அதுதான் நீங்க எங்ககிட்ட
இருங்க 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 சார், உங்களுடைய உங்களுடைய சார் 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 இருங்க இருங்க நான் இருங்க என்னுடைய சார்,
முறைப்படுத்த இருங்க, அதை முறைப்படுத்துறது யாரு சார்? அதை முறைப்படுத்துறது அரசாங்கம், அரசு அதிகாரிகள் முறைப்படுத்தணும். அதை தான் நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். குரல் கொடுக்குறவங்க மீது வழக்கு பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க, புரியுதுங்களா?
இப்ப என்னோட கொஸ்டின் நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன்.
கேள்வி கேட்டுட்டு பதில்
உங்களுடைய பிரச்சனை வந்து கம்பெனிக்கும் நீங்க முதல்ல அவங்க கிட்ட ஏத்துக்கிட்டு நீங்க சவாரிக்கு ஒத்துக்கிறீங்க, பப்ளிக்கு வராங்க. நீங்க உங்ககிட்ட பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கு கமிஷன் கிடைக்கலன்றதுக்காக கஸ்டமர் வராங்கன்னா இருங்க நான் முடிக்கிறேன்.
சார் எங்களுக்கு ம் முடியுங்க.
நீங்க வேண்டாம்னா நீங்க க்ளோஸ் பண்ணணும்.
சொல்லுங்க.
ம்
ஆனா யாருமே க்ளோஸ் பண்றது இல்லை. அந்த பேர்டனையும் கஸ்டமர் தலையில தான் சேர்க்குறீங்க.
ம் சார், இந்த OLA ஊபரை முறைப்படுத்துறது அரசு, அரசு தானே முறைப்படுத்தணும்.
அதுக்கு என்ன பதில் உங்களுடைய?
அவங்களோட ஆஃபீஸ் எங்க இருக்கு, அவங்க ஒரு ட்ரிப்புக்கு எவ்வளவு கமிஷன் எடுக்கிறாங்க, அவங்களை சோதிக்கிறது யாரு? அவங்க தான். பல முறை இது சம்பந்தமா அமைச்சர்கிட்டையும் சரி போக்குவரத்து ஆணையர்கிட்டையும் நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். மனு கொடுத்து இருங்க சார் ஒரு நிமிஷம், அந்த பேரை ஒரு நிமிஷம் நீங்க புரியுது சொல்றது.
இல்ல இல்ல நான் அவர் அமைதியா அமைதியா இருங்க.
சார் OLA ஊபர்ல நீங்க வந்து அவங்க கிட்ட நீங்க பேசிக்கிட்டீங்க, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒத்துழைப்பு வந்துருச்சு.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் கஸ்டமர் உங்களுக்கு கால் பண்றாங்க.
ஆ
அப்போ நீங்க அது ஒத்துன்னு வர்றதில்லை.
ம்
வர்றதா இருந்தா அப்பயே உங்களுக்கு ஃபோனும் பண்ண மாட்டீங்க, உங்களுடைய இதுல இருந்து தான் மெசேஜ் அனுப்புவீங்க, இந்த அமௌண்ட்டுக்கு வரீங்களா அப்படின்னு.
ம் ம்
அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணும், நீங்க கேன்சல் பண்ணணும்.
ம்
ஆனா எத்தனை பேர் கேன்சல் பண்றீங்க?
சார்?
ஒரு நிமிஷம் சார்.
எல்லா
இதுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில தான் இப்ப நம்ம யாத்திரையில ஒன்னாம் தேதியில இருந்து ஓட்டுவோன்றதை நாங்க தெளிவா சொல்லிட்டோம். ஓலா ஊபர்ல ஓட்ட மாட்டோம்னு.
ஆனா இது வரைக்கும் நீங்க சொல்லலையே.
என்ன சார்
இதுனா இதனால் வரைக்கும் நீங்க அதை சொல்லலையே.
இப்பதானே சார் சொல்லியிருக்கிறோம்.
இப்பதான் சார் முடிவு பண்ணிருக்கோம்.
எங்களுக்கு ஒரு நிறுவனம் இப்ப ஆதரவு கொடுத்திருக்காங்க, சரியான முறையில நடந்துகிட்டு இருக்கு. அந்த நிறுவனம் இன்னைக்கு வரைக்கும் பெங்களூர்ல ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சம் ட்ரிப்பை ரன் பண்றாங்க. ஒரு வருஷமா அங்க தொழிலாளி கிட்ட இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மட்டும் தான் வாங்குறாங்க. இந்த பிரச்சனைகள் அவர்கள்ட்ட இல்ல. எங்களுடைய கூட்டமைப்பு சார்பா நாங்க இப்பதான் தெளிவான முடிவில் எடுத்திருக்கோம். எங்களதுல ஆப் பேஸ்ல ஓட்டக்கூடிய டிரைவர்ஸோடைய கூட்டமைப்பு நாங்க தான். எங்களை தாண்டி வேற எந்த சங்கங்களும் அதுல ஆப்ல ஓட்டக்கூடியவங்க செயல்படல. இந்த முடிவு வாடிக்கையாளர்களுக்காக தெளிவாக இருக்கும். ஒன்னாம் தேதியிலிருந்து நீங்க நம்ம யாத்திரையில புக் பண்ணி பாருங்க, இந்த பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்காது அப்படின்றத நாங்க சொல்றோம். அதை தாண்டி ஒரு சிலர் இந்த மாதிரியான தவறுகள் செய்வாங்க. எல்லாருமே கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
சிலர் இல்ல சார்,
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், நீங்க நடந்ததை சொல்றீங்க. இனிமேல் நடந்தா நாங்க அதை தான் சார் கமிஷனர்ட்ட சொல்றோம். சார் இவங்களை கூப்பிட்டு அக்ரிகேட்டர் ரெகுலேட் பண்ற வரைக்கும் ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு கமிட்டி மீட்டிங் போட்டு நடவடிக்கையாவது எடுங்க சார். சின்ன சின்ன பிரச்சனைகளை பேசியாவது தீருங்க, அப்பதான் பொதுமக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்கன்னு நாங்க சொல்றோம் சார். இதை செய்யல அப்படின்னு சொல்லும்போது அரசாங்கம் இதை செய்யறதுக்கே முன் வரலன்ற போது இந்த நிறுவனங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா சார்? உங்களுக்கு தெரியும், நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஏப்ரல்ல போராட்டம் நடத்தினோம். அது இருபத்தி நாலு ஏப்ரல்ல அப்ப பேச்சுவார்த்தை நடத்துறோம்னு சொல்லி அப்ப இந்த சண்முக சுந்தரம் சார் சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை நடத்தல. அப்ப நடத்தினா நாங்க அதுக்காக போராட்டம் பண்றோம், பேச்சுவார்த்தை நடத்துறோம், நாங்க தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரசாங்கமும் ஒரு ஸ்டெப் எடுத்தாதான் இந்த விஷயத்துல பயணிகள், தொழிலாளர்கள், அரசு அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ள வர முடியும். நாங்க போராட்டம் நடத்துற அன்னைக்கு மட்டும் எங்கள்கிட்ட ஏதாவது பேசுறது இதை விட்டுட்டு பண்ணா, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பொதுமக்களா நீங்க பாதிக்கப்படுறீங்க, அதனால இந்த கேள்விகள் எல்லாமே சரி. அப்ப இது எவ்வளவு பெரிய செக்டாரு? ஒரு நாளைக்கு ஆட்டோ கால் டாக்ஸிகள்னு ஆப் பேஸ்ல அஞ்சு லட்சம் புக்கிங் சென்னையில மட்டும் போகுது. அப்ப அஞ்சு லட்சம் வாடிக்கையாளர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையை அரசு எப்படி கையாளணும், எவ்வளவு துரிதமா கையாளணும், அதுக்கு ஒரு தனியா ஒரு கமிட்டி போடணும். எதையுமே அரசு செய்ய மாட்டோம்.
ஒரு பேசஞ்சர் ஒரு கையில ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்காரு, ஒரு ஒரு பக்கம் ஐபோன் வச்சிருக்காரு, ஒரே டெஸ்டினேஷனுக்கு புக் பண்றாரு.
ம் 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 ஆ இது கண்டிப்பா உண்மை.
ஏன் வேற வேற அமௌண்ட் காமிக்கிறாங்க?
இதை வந்து நீங்க கம்பெனில தான் கேட்கணும். நாங்களே சொல்லிட்டோம் இந்த மாதிரிலாம் கஷ்டம் சார். நாங்க பீக் சார்ஜஸே என்ன சொல்றோம்னா, ஒரு லிமிடேஷன் வைங்க. நூறு ரூபா போகிற இடத்துல பீக் ஹவர்ஸ் இருக்கா, ஒரு நூத்தி இருபது வாங்குங்க. அந்த கஸ்டமர்கிட்ட நூறு ரூபா போற இடத்துல இருநூறு ரூபா வாங்காதீங்கன்றதே நாங்க போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும். சரிங்களா? எல்லா டிரைவருமே வாங்கி அப்படி நாஸ்தி பண்ணாதீங்க அப்படின்னு அதையே கேட்க மாட்டேன்றாங்க. இதை நாங்க சொன்னா கேட்பாங்களா? இதெல்லாம் அவங்க பண்ணதான் செய்யறாங்க. இதை அரசாங்கம் தான் கேள்வி கேட்கணும் சார். இந்த போராட்டத்துக்கு முன்னாடி சார் ஓலா ஊபருக்கு எவ்வளவு மெயில் போட்டிருக்கோம் தெரியுமா சார்? உட்கார்ந்து இந்த மாதிரி நாங்க பண்ண போறோம், எங்களோட பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு மெயில் போட்டிருக்கோம் சார். சும்மா இங்க வந்து உட்காரல, மெயில் போட்டிருக்கோம். அவங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்திருக்கோம். யாருமே எதுக்குமே தயாரா இல்ல. அப்படின்ற போது அடுத்த கட்டத்துக்கு போறோம்.
இப்போ அடுத்ததா ஓலா ஊபர்கிட்ட இருந்து எந்த மாதிரியான ரிப்ளை வந்தா நீங்க அதை வந்து
பேச்சுவார்த்தையை எதிர்பார்க்கிறோம் சார். அந்த பேச்சுவார்த்தையின் முடிவின் அடிப்படையில
பேச்சுவார்த்தையில தீர்வு ஜனங்களுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆ தீர்வுன்ற ஜனங்களுக்கான பதில் என்னன்னா, கமிஷனை இந்த சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்ல நம்ம யாத்திரி டாக்ஸினா மாதிரி வாங்கிக்கோங்க. சரி,
இல்ல இல்ல, ஓலா ஊபர் சம்பந்தமான பதில் வந்து கஸ்டமருக்கு நீங்க சொல்லுங்க
சார். OLA Uber சம்பந்தமான பதில தான் சார் சொல்றேன். OLA Uber நிறுவனங்கள் கமிஷன் வாங்குறதை நிறுத்தி சப்ஸ்கிரிப்ஷன் மாடலுக்கு மாறிட்டாங்கனால இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டுரும். ஏன்னா கமிஷன் எங்களுக்கு சேவ் ஆகும், நாங்க வாடிக்கையாளர்கிட்ட எக்ஸ்ட்ரா கேட்க மாட்டோம். சரிங்களா? அந்த மாதிரியான பிரச்சனைகள் வராது. சிறப்பான சேவைகளை எங்களால் வழங்க முடியும். அதை தான் நாங்க வந்து OLA Uber நிறுவனங்கள்ட்ட எதிர்பார்க்கிறோம். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
சார். குறிப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வண்டி ஓட்டுறோம் சார் ஓலாவில் ஊபர்ல. அது அப்படியே கமிஷனா எட்நூறு ரூபா எடுத்துருக்காங்க. சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்னா இந்த நம்ம யாத்திரை டாக்ஸினா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வாடகைன்ற முறைக்கு வாடகை ஆட்டோவுக்கு இருபத்தஞ்சு ரூபாயும் கால் டாக்ஸிக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க. அது மாதிரி போனால் எங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும்.
அதேதான் அதே அதே தான் OLA Uber நீங்க எதிர்பார்க்குறீங்க.
ஆமா ஆமா, அவ்வளவுதான்.
ஆமா, அதை தான் எதிர்பார்க்குறோம். ஆமா சார்,
வேற எதுவும் பெருசா எதிர்பார்க்கல. ஓட்டுநர்களுடைய பாதுகாப்பு, இந்த அஞ்சு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் சொன்னீங்க. ஏன் சார் பன்னெண்டு நாற்பதுக்கு ட்ரிப்பை முடிச்சுட்டு பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு செத்து போற ஒருத்தனுக்கு உன்னால அந்த அஞ்சு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி கொடுக்க முடியலன்னு மெயில் போடுறேன்.
மூணு வருஷம் ஓட்டிருக்கோம். மூணு வருஷம் அவர்கிட்ட வண்டி ஓட்டியிருக்கோம் ஓலா ஊபர்ல
மூணு வருஷம் வண்டி ஓட்டிருக்கான் அந்த கம்பெனில, ஆயிரத்தி ஐநூறு ட்ரிப் ஓட்டிருக்கிறான் அவன் OLA ஊபர்ல. ஒருத்தன் செத்து போறான். அந்த அடிப்படை பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பை கூட அந்த நிறுவனம் கொடுக்க மறுக்குது அப்படின்னா, அன்னைக்கு இறந்து போன அன்னைக்கு சார் காலையில இருந்து அன்னைக்கு வரைக்குமே தொள்ளாயிரத்தி இருபது ரூபா அந்த கம்பெனில வண்டி ஓட்டிருக்கான். நாலு ட்ரிப் ஓட்டிருக்கான் அந்த டிரைவர். அஞ்சு நிமிஷத்துல செத்து போறான் ஒரு டிரைவர், ரோடு ஆக்சிடென்ட்ல. அதுவும் அவனுக்கு கூட உயிர் பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா நாங்க என்ன சார் பண்றது?
நீங்க வந்து மூணாவது கம்பெனி பத்தி சொல்றீங்க. உங்க கூட்டமைப்பு சார்பில் நீங்க அந்த ஓட்டுநருக்கு உண்டானது நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க முன்னாடி?
என்ன சார்? இப்ப எங்களுடைய சங்கத்துல சார் ஒரு ஒரு சங்கத்திலையுமே ஒரு ஒரு விஷயங்கள் வச்சிருக்கோம். எங்களோட எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
கொடுத்துருக்குறோம். ஐம்பதாயிரம் சார்.
இந்த இவங்களோட சங்கத்தை சார்ந்தவர்
எங்க எங்க யூனியன் சார்பாக எங்க யூனியன் உறுப்பினர் தான் ஐம்பதாயிரம் யூனியன் சார்பாக நாங்கள் கொடுக்கறத கொடுத்துட்டோம். ஆனா கம்பெனில வந்து இதை வாங்குறதுக்கு நாங்களும் ஒரு ஆறு மாசமா போராடுறோம். ரிஜெக்ட் பண்ணது இப்போ ஒரு ஒன்று ஒரு மேக்ஸிமம் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரிஜெக்ட் பண்றாங்க. திரும்பி எல்லாருக்கும் அது அமைச்சருக்கா இருக்கட்டும், அந்த டிரான்ஸ்போர்ட் அதிகாரிகள் எல்லாருக்குமே திரும்பியும் என்ன சொல்றது லெட்டர் எழுதி திரும்பி அந்த பேமெண்ட் வாங்குறதுக்கு அவ்வளவு தூரம் போராடுறோம். ஆனா கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு வெறும் அஞ்சு நிமிஷம் தான் ரோட கிராஸ் பண்ணாரு, ஒரு மிக்சர் மிஷின் வந்து இடிச்சிருது, இறந்துடுறாரு ஸ்பாட்ல. எஃப்ஐஆர் காப்பியில எழுதிருக்கு டிரைவிங்ல இருக்கும்போது.
கிராஸ் கூட பண்ணல சார். டோரை திறந்து வண்டி பக்கத்துல நிக்கிறாரு. கார் டோரை திறந்து கீழே இறங்கி நிக்கிறாரு அந்த ரோட்டு ஓரத்துல.
சார், அவங்க அதை தான் வந்து கோர்ட்ல வந்து அவங்க அதை தான் காரணமா சொல்லுவாங்க. அவங்க வந்து ஆன் the வேல அவங்களுடைய டியூட்டியில இருக்கும்போது வந்து நடக்கல நடந்துச்சுன்றதெல்லாம் கிடையாது இல்லைங்களா?
ம்
அவர் முடிச்சுட்டாரு, அவருடைய ட்ரிப்பை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டைம் ஆயிடுச்சு.
என்ன சார் இந்த மாதிரி நடக்குதுன்னா இப்ப நம்ம யாத்திரை டாக்ஸினால என்ன சொல்றோம்னா, ஓட்டுநர்கள் உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப் எடுத்துட்டாங்கன்னா கம்பல்சரி ஃபைவ் லேக்ஸ் வந்து அவங்களுக்கு இழப்பீடா கொடுக்கணும்னு தான் எழுதி இப்ப நாங்க வாங்கியிருக்கிறோம்.
எனி ஆக்சிடென்டல் சார்.
எழுதி அவங்க போட்டே கொடுத்துருக்காங்க, அக்ரிமெண்டே கொடுத்துருக்காங்க. இது போன்ற கம்பெனில மூணு வருஷம் வண்டி ஓட்டிருக்காங்க சார். ஒரு அஞ்சு நிமிஷம் காலையில இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு வண்டி உங்களுக்கு உங்க கம்பெனில வண்டி ஓட்டிருக்காப்ல, அஞ்சு நிமிஷம் ரோடு கிராஸ் பண்ணி தவிர்த்தா அப்ப அவனுக்கு இல்லையா மூணு வருஷம் எக்ஸ்பென்ஸ் இல்லையா?
இப்போ உங்க கூட்டமைப்பு சார்பில் ஓட்டுநருக்கு எதுவும் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ்லாம் எதுவும்?
சார் நாங்கள் ஒரே நிமிஷம் சார். இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஒரு சங்கத்திலையும் அவங்க அவங்களுடைய பொருளாதாரங்கள் அடிப்படையில் உறுப்பினர்கள் செஞ்சிருக்கோம். இப்போ எங்களுடைய உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போஸ்டல் பேமெண்ட் பேங்க் இருக்குல்ல, அதில் மிக அதிகமான வாடிக்கையாளர்கள் நாங்கள் தான். எல்லாருக்குமே அந்த போஸ்டல் பேமெண்ட் பேங்க்ல நம்ம பஜாஜ் அலையன்ஸோட சேர்த்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? அதை தாண்டி எங்களுடைய சங்கத்துல எங்களுடைய சங்கத்திலிருந்து ஒரு நிதியை எடுத்து வச்சு மரணிக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும், சரிங்களா, ஒரு பத்து பேர் இறந்திருக்காங்க. இயற்கை மரணமோ அல்லது விபத்து மரணமோ, அந்த டேட்டா வேணா கூட தரோம். ஒரு நபருக்கு ஒரு லட்சம் ரூபா அப்படின்றத குடும்ப நல நிதியாக நாங்க வழங்கியிருக்கிறோம். இதை தாண்டி ஒரு ஒரு சங்கத்திலையுமே குறைந்தபட்சம் ஒரு ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் நாங்க போட்டு வச்சிருக்கோம். இப்ப இவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அது இல்லாம ஒரு அவருக்கு ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் இருந்துச்சு நாங்க போட்டிருந்தது, அதை கிளைம் பண்ணிட்டாங்க, சரிங்களா?
ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா
ரெண்டு லட்ச ரூபா அது கிளைம் பண்ணி அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு. இவங்க ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டாங்க. அந்த இப்ப நம்ம யாத்திரையில கூட என்ன சொல்றாங்க, ஒரு சிம்பிள் தான், அஞ்சு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் போடுறதுக்கு இன்னைக்கு ஒரு முந்நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆகும் சார். அப்ப இந்த மாதிரி கம்பெனிகள் போடுறது மிக குறைந்த கட்டணத்துல போடலாம், இருநூத்தி ஐம்பது ரூபா இருநூறு ரூபாய்க்கு போட்டுடலாம். அவங்க எனி ஆக்சிடென்டல் டெத் தான். இப்ப நம்ம யாத்திரை சொல்றாங்க, கரண்ட் சாக்கடிச்சு இறந்தா கூட அது ஆக்சிடென்டல் டெத் தான். ஒரு குறிப்பிட்ட ட்ரிப்புகளை ஓட்டிட்டாங்கன்னா ஸ்டார்ட் அப் கம்பெனின்றனால அவங்க இன்சூரன்ஸ் கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் எப்பயுமே அவருக்கு வருஷம் வருஷம் ரினிவல் ஆகிட்டே இருக்கும். நாங்க இதுல அதான் கேட்கறோம், ஊபர்ல அஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போடுறல நீ, அது உனக்கு ஒரு குறிப்பிட்ட ட்ரிப்பை ஒரு வருஷம் ஓட்டிட்டா அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல ஒரு இது வைங்க, கிரிட்டீரியா வச்சு எப்பயுமே கொடுங்க. ஒரு ரோடு ஆக்சிடென்ட் கூட நீ கொடுக்க முடியல சார், மத்த ஆக்சிடென்ட் கொடுங்க, அட்லீஸ்ட் ரோடு ஆக்சிடென்ட்ன்ற மாதிரி அதை கவர் பண்ணணும்ல. ஒரு ஓட்டுநர் இருபத்தி நாலு மணி நேரம் காருக்குள்ளேயே சார் உட்காந்துருக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு டீ குடிக்க ஒரு சாப்பிட இறங்கி அவன் போக தேவையில்லையா? இன்னைக்கு அது நடந்தது அப்படிதான், டீ குடிக்க இறந்தவன் தான் இறந்து போயிட்டான், அதான் உண்மை இன்னைக்கு. அது நன்றி சார், உங்களுடைய ஒத்துழைப்புகளுக்கு நன்றி. பொதுமக்களுக்கு சிரமம் இல்லாமல் எங்களுடைய விஷயங்களை நடைமுறைப்படுத்தணும் தான் விருப்பப்படுறோம். பொதுமக்கள்ல நீங்களும் ஒருத்தவங்க தான். எங்களுடைய பிரச்சனைகளை முதல்வர் கவனத்துக்கு போலன்றதான் உண்மை. அதை கொண்டு போய் சேர்க்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
நிறைய பேர் டிலே ஆகி லேட்டா வந்தோம்.
ஆ சரி,
நீங்க பத்திரிகையாளர் சந்திக்கிறோட நோக்கம், நீங்க இந்த ஆப் இந்த டேட்ல இருந்து நீங்க பண்ணல, அந்த ஆப் அந்த இது ஷார்ட்டா ஒரு மூணு நிமிஷம் வர மாதிரி அப்படியே.
ஆ சரி, ஓகே, ஷார்ட்டா ஒரு சரி, ஓகே, ரைட், சொல்லு பா. நானே முடிச்சிடுறேன், அப்படியே ஷார்ட்டா முடிச்சிடுறேன். ஒரு மூணு நிமிஷம் மறுபடியும் ஷார்ட்டா முடிக்கணும். நான் சொல்லிடுறேன், இருங்க, நான் சொல்லிடுறேன், அப்படியே முடிச்சிடலாம்.
சார். ரெண்டு விஷயம், மோட்டார் அக்ரிகல்ச்சரோட ஆட்டோ Cartaxi நிர்ணயம் பண்ணாததற்கு காரணத்தை சொல்லி சொல்லு.
ஸ்டார்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். மிக முக்கியமான நோக்கமாக ஆட்டோக்களுக்கு பன்னிரண்டு ஆண்டுகளாக அரசு கட்டணம் நிர்ணயம் செய்யாததை உணர்ந்து ஓட்டுநர் தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும் என்பதற்காக, பொதுமக்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் ஒரு நல்லுறவு வேணும் என்பதற்காக குறைந்தபட்ச கட்டணமாக ஆட்டோக்களுக்கு ஐம்பது ரூபாயும் கூடுதல் கட்டணங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபாயும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாங்கள் இந்த கட்டணத்தை தான் வாங்குவோம். ஏன்னா போக்குவரத்து துறை ஆணையர் தெளிவான பதில்களை திரும்ப திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சாம் மாசம் பொதுமக்கள் அதுக்கப்புறம் தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஆகியோரெல்லாம் கூட்டங்களை நடத்தி அதுக்கப்புறம் இன்றைக்கு வரைக்கும் வரக்கூடிய பதில் என்னன்னா, அரசுக்கு நாங்கள் பரிந்துரை செஞ்சுட்டோம், அரசு கட்டணத்தை விரைவில் நிர்ணயம் செய்யும். இது மட்டும் தான் பதிலா வருது. போராட்டம் நடத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது, அவங்க கைது செய்யப்படுறாங்க. ஆட்டோமீட்டருக்காக கால் டாக்ஸி தொழிலாளர்கள் கைது செய்யப்படுறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல போக்குவரத்து துறை அமைச்சரும் இதற்கு வந்து எந்த விதமான பதிலும் சொல்றதில்ல. கால் டாக்ஸிகளை பொறுத்த வரைக்கும் ஒன்னு அதே போல ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஓலா ஊபர்ல நாங்க வாகனங்கள் ஆட்டோ கால் டாக்ஸிகளை இயக்க மாட்டோம். அதற்கு பதிலாக நம்ம யாத்திரையில தான் இயக்குவோம். முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஒரு நாளைக்கு ஓலா ஊபர்ல நாங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வண்டி ஓட்டினா இருபத்தஞ்சு சதவீத கமிஷனாக ஐநூறு ரூபாய் வரைக்கும் என்ன பண்றாங்க, எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இதே இது நம்ம யாத்திரையில ஓட்டினோம்னா ஆட்டோக்கு இருபத்தஞ்சு ரூபா சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் தான் எடுக்கிறாங்க. இது நம்ம டாக்ஸினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா எடுக்கிறாங்க. இதே கால் டாக்ஸிக்கு வந்தீங்கன்னா நம்ம யாத்திரை நாற்பத்தஞ்சு ரூபா எடுக்கிறாங்க, டாக்ஸினா எழுபத்தஞ்சு ரூபா எடுக்கிறாங்க. சின்ன வித்தியாசம் தான். இதே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓட்டினாலும் அங்க இவ்வளவுதான் போகுது. ஆனா இந்த ஓலா ஊபர் நிறுவனங்கள் இவ்வளவு கட்டணங்கள் எடுத்துக்கிறனால எங்களால வாழ்வாதாரத்தை நகர்த்த முடியல, வாடிக்கையாளர்கிட்ட கேட்டு பெற வேண்டிய சூழ்நிலைகளுக்கு வந்திருக்கிறோம். அதே போல ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சமீபத்துல ஒரு ஓட்டுநர் சமீர் அப்படின்றவரு வாகனத்தை ஊபர்ல ட்ரிப்பை முடிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துல காரை விட்டு இறங்கும் போது விபத்துல என்ன பண்ணிடுறாருன்னா இறந்துறாரு. ஆனா ஆன்லைன்ல அப்பயும் அவர் இருக்கிறாரு, ஆன்லைன்ல தான் இருக்கிறாரு. இருந்தும் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸை தர முடியாதுன்றாங்க. அவருக்கு இது வரைக்கும் பாதுகாப்புக்கு ஓட்டுநர்களுக்கு உயிர் பாதுகாப்புகள் எங்கள்கிட்ட ஓலா ஊபருக்கு இல்லை. இது எல்லாமே எங்களுக்கு நம்ம யாத்திரை நிறுவனத்துல கிடைக்குது, டாக்ஸினால கிடைக்குது. அதனால ஓட்டுநர்களாகிய நாங்கள் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவதற்கு ஒரு அடிப்படை கட்டணங்களை வைத்து அதிகப்படியான இந்த பீக் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வித்தியாசம் இருந்ததுன்னா குறைந்தபட்சமாக ஒரு கூடுதல் கட்டணங்கள் டிராபிக் இதெல்லாம் கணக்கு பண்ணி வாங்கணுமே தவிர அதிகப்படியான மக்களுக்கு பேர்டன் கொடுக்கக்கூடாது. அதே போல கமிஷன் அப்படின்றது இல்லைன்னாலே ஓட்டுநர்கள் ஒழுங்கா வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்ய முடியும் அப்படின்ற இந்த இரண்டு விஷயங்களையும் மிக முக்கியமாக கருத்தில் கொண்டு, அதே போல போக்குவரத்து துறை அமைச்சர், சரிங்களா, இந்த விஷயங்கள் அக்ரிகேட்டரும் போக்குவரத்து துறை ஆணையர் அனுப்பிட்டாரு, அரசுக்கு அனுப்பிட்டார். அப்ப அரசு அதை உடனடியாக நடைமுறைப்படுத்தணும். சமீபத்துல கூட மினி பஸ்ஸுக்கு கட்டணத்தை ரிவைஸ் பண்ணி அரசாங்கத்தால போட முடியுது. ஆனா ஆட்டோக்களுக்கான கட்டணத்தை அரசாங்கத்தால நிர்ணயம் செய்ய முடியல. உயர்நீதிமன்றமும் அது சொல்லிடுச்சு. இவங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை அப்படின்றது சொல்ல மாட்டேன்றாங்க. அமைச்சரும் நாங்கள் தொடர்பு கொண்ட அவரோ அவருடைய உதவியாளர்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல கோட்டையை நோக்கி பேரணின்னும் போது எங்களை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசின அமைச்சர் இதன் பின்பு இப்ப எங்களை என்ன பண்ண மாட்டேன்றாருன்னா எங்களுடைய அழைப்புகளை கூட ஏற்க மாட்டேன்றாரு, தவிர்க்கிறாரு. எனவே அரசு ஆட்டோக்கு கட்டணத்தை நிர்ணயம் செய்யும் வரை இந்த கட்டணத்தில் தான் வசூலிப்போம். ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ஓலா ஊபர்ல வண்டி ஓட்ட மாட்டோம், நம்ம யாத்திரை டாக்ஸினால வண்டி ஓட்டுவோம். பொதுமக்கள் இதற்கு பேராதரவு தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் எங்களுடைய கூட்டமைப்பு சங்கங்கள் அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட எண்பது சதவீத ஓட்டுநர்கள் இது ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. இந்த கூட்டமைப்பு சங்கம் இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல உரிமை குரல், உரிமை கரங்கள், அனைத்து ஓட்டுநர்கள் வாழ்வுரிமை, சிகரம் ஓட்டுநர்கள், புதிய அக்னி சிறகுகள் ஓட்டுநர் தொழிற்சங்கங்கள், அதே போல பாத்தீங்கன்னா இணைந்த கைகள், சென்னை பீனிக்ஸ் ஆட்டோ ஓட்டுநர்கள், தக்குவா இஸ்லாமிய அமைப்பு ஆட்டோ ஓட்டுநர்கள், சிறகுகள் ஆட்டோ ஓட்டுநர்கள், அதே போல டாக்டர் அப்துல் கலாம் ஓட்டுநர் நல சங்கங்கள் ஆகிய சங்கங்கள் இணைந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறோம். எங்களுக்கு பொதுமக்கள்கிட்ட சிறப்பான சேவைகளை செய்யணும், பொதுமக்களோட சண்டை இல்லாம நிம்மதியா இருக்கணும். அதுக்கு அரசாங்கம் ஆட்டோமீட்டர் கட்டணத்தை மாற்றி அமைக்கணும். அதே போன்று OLA, Uber போன்ற அனைத்து அக்ரிகேட் நிறுவனங்களுடனும் கூட்டங்களை நடத்தி முறைப்படுத்தி தர வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை தான் தொடர்ந்து வைத்து இந்த விஷயங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் என்பதை உங்கள் அனைவருக்கும் தாழ்மையோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றி. பொறுப்பு பேரா? ஓகே. ஜாகிர் ஹுசைன், ஒருங்கிணைப்பாளர், அனைத்து ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு. இல்ல சார், அவங்க வரல. ஆதரவு ஆதரவு இல்லைன்னு அவங்க எதுவுமே சொல்லலையே. அவங்க எதுவுமே சொல்லல, மௌனம் காக்குறாங்க. நீங்க அதை அவங்கள்ட்ட தான் கேட்கணும், ஆதரவு ஆதரவு இல்லையான்னு. அந்த